கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா ஐந்து ஐந்து. அதற்கு சீமோன், ஐயரே, இரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், சீமோன் பேதுரு ரா முழுவதும் சொந்த பலத்தால, சொந்த ஞானத்தால, சொந்த முயற்சியால வலை போடுறார் மீன் பிடிக்க. மீன் ஒன்றுமே கிடைக்கல. அவனுக்கு தெரியும் மீன் பிடிக்கிறது, அதோடைய நுணுக்கெல்லாம் அவனுக்கு தெரியும். ஏன்னா மீனவ சமுதாயம் சேர்ந்தவன். அதனால கூட அவனால் ஒரு மீனையும் பிடிக்க முடியல. அதான் சொல்றாரு ஆண்டவர், அதுக்கு பிறகு வலையை ஆழத்தில் போடுங்க, வலையை ஆழத்தில் போடுங்கன்னு சொன்ன உடனே வலையை ஆழத்தில் போட்டாங்க. அங்கே பார்க்குறோம், தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதான மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்ன பிரகாரம் சீமோன் பேதுரு செய்தபடினாலே வலை கிழித்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள். அடுத்து ரெண்டு படகுக்காரனை கூப்பிட்றான் உதவிக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் நின்று இருந்தாலும் இப்போ ரெண்டு படகுக்காரனை கை காட்டி கூப்பிட்றோம், வந்து ஹெல்ப் பண்ணுங்க, வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ரெண்டு படகுல நிரம்பிச்சான், அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள் சொல்லி அழகாக போட்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு நாம் இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நம்முடைய சுய பலத்தால் ஒன்றும் சாதிக்க முடியாது. சுய ஞானத்தால் சாதிக்க படிப்போ அறிவோ பணமோ ஒன்றும் உதவாது. ஒன்றே ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தை பிரகாரம் நாமும் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும். ஆகவே அவர் சொன்னபடி செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒருவேளை இது வரைக்கும் நம்முடைய பலத்தை, நம்முடைய படிப்பை, நம்முடைய தகுதியை தாளந்தை வச்சு ட்ரை பண்ணியிருப்போம், தோல்வி. ஆனால் இனிமே இந்த வசனம் கேட்ட பிறகாவது அவருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவர் சொல்கிற பிரகாரம் நம்ம செய்வோம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்பி நாங்கள் காரியங்களை நடப்பிக்க உதவி ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.